அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கும். உங்கள் வரன் விவரங்கள் யூடியூபில் பகிரப்படும். இதே போன்ற வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள் உருது முஸ்லிம் முதல்மண ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் முதல்மண ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. மணமகன் பெயர் முகமது அஸ்லாம், அத்தா பெயர் தாவூத் பாஷா, அம்மா பெயர் மும்தாஜ், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி, வேலை ஐடி கம்பெனி, சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த இடம், எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு அறுநூத்தி ஒன்னு. மணமகன் பெயர் அக்பர் பாஷா, அத்தா பெயர் சிராஜுதீன், அம்மா பெயர் அப்ரோஸ் பேகம், வயது முப்பது, படிப்பு டிப்ளமோ, வேலை சிப் சேஃப்டி சூப்பர்வைசர், சம்பளம் மூணு லட்சம், இருப்பிடம் திருச்சி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு அறுநூத்தி ஆறு. மணமகன் பெயர் அபுதாகிர், அத்தா பெயர் ராஜா முகமது, அம்மா பெயர் ஷகிலா பானு, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிகாம், வேலை சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ், சம்பளம் முப்பத்தைந்தாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபது முதல் இருபத்தி ரெண்டு வயதிற்குள் டென்த் டுவெல்த் படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு அறுநூத்தி ஒன்பது. மணமகன் பெயர் ஷானவாஸ், அத்தா பெயர் ஷாஜகான், அம்மா பெயர் சப்ரான், வயது இருபத்தி நாலு, படிப்பு எம்இ, வேலை சேஃப்டி இன்ஜினியர், சம்பளம் முப்பத்தைந்தாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபது முதல் இருபத்தி ரெண்டு வயதிற்குள் டென்த் டுவெல்த் படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு அறுநூத்தி பத்து. மணமகன் பெயர் முகமது ஹனிஃபா, அத்தா பெயர் சாதிக் பாஷா, அம்மா பெயர் முஜிப் பேகம், வயது இருபத்தி மூணு, படிப்பு டிப்ளமோ, வேலை லிஃப்ட் டெக்னீஷியன், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினைந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. மணமகள் பெயர் பெர்தோஸ் பேகம், அத்தா பெயர் முகமது அலி, அம்மா பெயர் அசன் பானு, வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு பிஎஸ்சி, இருப்பிடம் மதுரை, எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எம் பதினைந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. மணமகள் பெயர் செரிந்தாஜ் பேகம், அத்தா பெயர் அப்துல் ரசீத், அம்மா பெயர் ஷகிலா பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிகாம் எம்பிஏ, வேலை பிரைவேட் கம்பெனி, சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரம். மணமகள் பெயர் சைத்தா, அத்தா பெயர் அகமது பாஷா, அம்மா பெயர் சம்சாத் பேகம், வயது இருபத்தி நாலு, படிப்பு பிசிஏ எம்பிஏ, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தாறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். எண் பிஎன்எம் பதினாறு நூத்தி இருபத்தி ஏழு. மணமகள் பெயர் ஆகிலா, அத்தா பெயர் முகமது ரஃபிக், அம்மா பெயர் சையது பாத்திமா, வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு பிசிஏ, இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாறு நூத்தி முப்பது. மணமகள் பெயர் சாமினா, அத்தா பெயர் முகவர் பாஷா, அம்மா பெயர் பர்வின் நிஷா, வயது இருபத்தி மூணு, படிப்பு டுவெல்த், இருப்பிடம் திண்டிவனம். எதிர்பார்ப்பு இருபத்தைந்து வயதிற்குள் டிப்ளமோ அல்லது நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினாறு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு. மணமகன் பெயர் எஸ் சையது பைசுலுதீன் அகமது, அத்தா பெயர் சையத் அகமது, அம்மா பெயர் பாதுன் நிஷா, வயது நாற்பத்தி நாலு, படிப்பு டுவெல்த், வேலை ஃப்ரூட்ஸ் ஹோல்சேல், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திண்டிவனம். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தைந்து வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் ஐம்பத்தி ஒன்பது ஜீரோ நாலு. மணமகன் பெயர் ரோஸ்கான், அத்தா பெயர் சபியுல்லா கான், அம்மா பெயர் நஜிமுன் நிஷா, வயது நாற்பது, படிப்பு பிஇஎம்இ, வேலை ப்ராஜெக்ட் இன்ஜினியர், சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். எண் பிஎன்எம் அறுபத்தி ஐந்து பதினைந்து. மணமகன் பெயர் தௌஃபிக் அகமது, அத்தா பெயர் உக்தார் அகமது, அம்மா பெயர் ஃபமிதா, வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிஇசிஎஸ், வேலை ஐடி, சம்பளம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், இருப்பிடம் கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் எண்பத்தி ஒன்னு அறுபத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது ஹசன், அத்தா பெயர் பீரான், அம்மா பெயர் ஷாகினா, வயது முப்பத்தி ஒன்பது, படிப்பு டென்த், வேலை டிரைவர், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் எண்பத்தி ஆறு ஜீரோ நாலு. மணமகன் பெயர் ஜான் பாஷா, அத்தா பெயர் சலாவுதீன், அம்மா பெயர் ஜெரினா, வயது முப்பத்தி ஒன்பது, படிப்பு பிபிஏ, வேலை ஏர்போர்ட் சூப்பர்வைசர், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பன்னெண்டு எழுநூத்தி பத்து. மணமகள் பெயர் ஹாஜிரா, அத்தா பெயர் ஹனிஃபா, அம்மா பெயர் குர்ஷி, வயது முப்பத்தி மூணு, படிப்பு எயித், இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வயதிற்குள் டென்த் டுவெல்த் படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பன்னெண்டு எழுநூத்தி எழுபத்தி ஐந்து. மணமகள் பெயர் ருக்ஷானா பானு. அத்தா பெயர் முகமது பிலால். அம்மா பெயர் ஹுசேனா. வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு டுவெல்த், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பன்னெண்டு எழுநூத்தி எண்பத்தி ஐந்து. மணமகள் பெயர் ஜீனத். அத்தா பெயர் ஷாஜகான். அம்மா பெயர் தில்சாத் பேகம். வயது முப்பது, படிப்பு பிபிஏ எம்பிஏ, வேலை பிரைவேட் பேங்க், சம்பளம் பதினெட்டாயிரம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூணு வயதிற்குள் பிஇ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பன்னெண்டு எழுநூத்தி எண்பத்தி ஏழு. மணமகள் பெயர் ஜாஸ்மின். அத்தா பெயர் அமானுல்லா. அம்மா பெயர் மும்தாஜ். வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு எம்ஏ எம்எட், வேலை ப்ரொஃபசர், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பன்னெண்டு எண்ணூத்தி ஐந்து. மணமகள் பெயர் சபானா பானு. அத்தா பெயர் முகமது அஸ்ரப். அம்மா பெயர் பல்கிஷ் பானு. வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ இசிஇ, வேலை குவாலிட்டி அனாலிசிஸ், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் செங்கல்பட்டு. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு முதல் முப்பத்தைந்து வயதிற்குள் பிஇ படித்த IT company வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.